இன்றைக்கி வந்து உளுந்த வடை பண்ண போகிறோம். 150 உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டியிருக்கேன். அந்த உளுந்த வடை ஆட்ட போக இல்லாமல் கொஞ்சோண்டு பழைய சாதம் எடுத்து போட்டிருக்கேன். அது போட்டோம்னா நல்லா உளுந்த வடை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு பழைய சாதம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். உளுந்த வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, உளுந்த வடைக்கு தேவையான உப்பு நனைஞ்சுக்கிறோம். இப்போ இதோட பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். உளுந்த வடை தேவை. தண்ணி தொட்டுக்குவோம், அப்போ தான் ஒட்டாமல் வரும்.
உட்காருமா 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 உட்காருமா.
வந்து பரட்டி போடுவோம்.
சாப்பிட்டியா? ஆ, எங்கே போகிற? சாண்ட்விச்சா?
உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு.